ஒரு ஏழை விவசாயி ஒரு கழுதை ஒன்று வளர்த்துட்டு வந்தானாம். அந்த கழுதை வந்துட்டு பொதி சுமக்கும் கழுதை. ரொம்ப நாள் அந்த ஏழை விவசாயிக்காக அது உழைச்சிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அதுக்கு ரொம்ப வயசாயிருச்சு. அந்த பொதி சுமக்கிற கழுதை வந்துட்டு அந்த தோட்டத்தில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல சுத்தமாக தண்ணி இல்லை. அதில் வந்து அந்த கழுதை வந்து தவறி கீழே விழுந்துருச்சு. அந்த கழுதை கீழே விழுந்த உடனே ரொம்ப அழுது அலறிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கீழே நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அந்த கிணத்த விட்டு அந்த கழுதையை வந்துட்டு தூக்குறது அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய அந்த ஏழை விவசாயி யோசனை செஞ்சும் அவருக்கு வந்துட்டு எந்த ஐடியாவும் அவருக்கு வரலை. அவர் அந்த கழுதையை காப்பாற்றுறதுக்காக எடுக்கிற எல்லா முயற்சியுமே வந்துட்டு அந்த கழுதையினுடைய விலையை விட ரொம்ப அதிகமாக இருக்குது, செலவும் அதிகமாக இருக்குது. அதனால என்ன பண்ணுறாரு, அந்த கிணற வந்து எப்படியும் மூட தான் வேணும். ஏன்னா அந்த கிணறு வந்துட்டு தண்ணி இல்லாமல் வறண்டு போய் தான் இருக்குது. அதனால் இந்த கழுதையும் வந்துட்டு ரொம்ப வயசான கழுதை தான், அதை காப்பாற்றுறதும் வந்துட்டு நம்மளுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, வீண் வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு அந்த கழுதையோடைய அந்த கிணத்துல இருக்கிற அந்த கழுதையினுடனே அப்படியே அந்த கிணத்தை வந்து மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறான். அக்கம் பக்கத்தினரில் இருக்கிறவங்க எல்லாம் உதவிக்கு கூப்பிட்றான். எல்லாரும் வந்துடுறாங்க. பக்கத்தில் வந்துட்டு ஒரு மண் மேடு இருக்குது. மண் திட்டில் வந்துட்டு மண்ணை வந்து மண்வெட்டியில் எடுத்து எல்லாரும் கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த கிணத்துல வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. போட ஆரம்பிச்சிட்டாங்க. கழுதையும் வந்துட்டு தனக்கு என்ன நடக்குதுங்கிறத வந்துட்டு உணர்ந்துடுச்சு. இன்னும் மரண பயத்தில் வந்துட்டு அது வந்துட்டு அலறுது. ஆனால் அந்த அலறலை வந்துட்டு யாருமே வந்துட்டு சட்டை செஞ்சுக்கவே இல்லை. இவங்க பாட்டுக்கு தொடர்ந்து மண்ணை அள்ளி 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 கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த அலறல் சத்தம் வந்து அடங்கிருச்சு. ஒரு 10 நிமிஷம் மண்ணை அள்ளி கொட்டிகிட்டே இருக்க கொட்டி முடிச்சுட்டு கிணத்துக்குள்ளே வந்து விவசாயி வந்து எட்டி பார்க்குறான். அவன் பார்த்த காட்சி அவனுக்கு வந்து வியப்பிலே ஆழ்த்திருச்சு. ஒவ்வொரு முறையும் மண்ணை கொட்டும் போதும் கழுதை என்ன பண்ணுச்சான், தன்னுடைய உடலை தான் உடம்ப வந்து ஒரு முறை அப்படியே உதறிட்டு அந்த மண்ணெல்லாம் கீழே இறங்கிரும்ல, கீழே இறங்கி அந்த மண்ணுக்கு மேலே வந்து இந்த கழுதை வந்து நின்றுட்டு இருந்துச்சான். இப்படியே இவங்க மேலேருந்து போடுற ஒவ்வொரு தடவையும் மண் போடுறப்பையும் அந்த மண் வந்து அந்த கழுதை மேலே வந்துட்டு விழுகும் போது மண் எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டு அந்த மண் மேலே வந்துட்டு அந்த கழுதை வந்து நின்றுட்டே இருந்துச்சாம். அது அதோடைய முயற்சியிலேருந்து அது கைவிடவே இல்லையாம். உடலை உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி தள்ளி அது மேலே ஏறி ஏறி நின்றுட்டே இருந்துச்சாம். கழுதையினுடைய இந்த விடாமுயற்சினால, இடைவிடாத விடாமுயற்சினால எல்லாரும் வியக்கிற வண்ணம் ஒரு வழியாக அந்த கழுதை வந்து கிணத்தினுடைய அந்த விளிம்பிற்கே வந்துருச்சு. விளிம்புக்கு வந்த உடனே மகிழ்ச்சியில் வந்துட்டு அந்த கழுதை என்ன பண்ணிடுச்சு, வெளியில் அப்படியே துள்ளி குதிச்சு ஓடி தோட்டத்துக்குள்ளார போயிடுச்சு.
வாழ்க்கையில் இப்படி தாங்க பல சந்தர்ப்பங்களில் நம்மளை வந்துட்டு படுகுழியில் தள்ளி குப்பையும் மண்ணையும் நம்ம மீது கொட்டி நம்ம சமாதி கட்ட பாருக்கும். ஆனால் நாம தான் இந்த கழுதை மாதிரி தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு அவற்றை எல்லாத்தையும் உதறி உதறி தள்ளி மேலே வரணும். நம்மை நோக்கி வீசப்படுற ஒவ்வொரு கல்லையும் சாமர்த்தியமாக பிடிச்சு ஒரு படிக்கற்களாக ஆக்கி கொள்ளணும். எத்தனை பெரிய குழியில் நம்ம விழுந்தாலும் இத்தோட நம்ம கதை முடிஞ்சிருச்சுன்னு கருதாமல் விடாமுயற்சி என்ற ஒன்றை கொண்டு நம்ம நிச்சயம் மேலே வரலாம். நீங்கள் எதுக்குள்ளே விழுந்தா என்ன, உங்கள் மேலே எது விழுந்தா என்ன, எல்லாத்தையும் உதறிட்டு நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நன்றி.